ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் Spartan warrior Chennai. நான் உங்கள் நிமிராஜ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தம்பி ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணா இந்த மாதிரி என்னோடய சேவலுடைய கண்ணை வந்து கொண்டை மறைக்குதுண்ணே, இதுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தார். அவர் கீழே போட்டிருந்தார், ரெண்டு விதமான கொண்டையை ரிமூவ் பண்ணக்கூடிய ரெண்டு விதமான டைப் அவரே போட்டிருந்தார். ஸோ இதில் எது சிறந்தது, எப்படி பண்ணலாம், இதுக்குள்ளே இருக்கிற விஷயங்கள் என்னென்னன்றதை நம்ம இன்னைக்கு ஃபுல் டீட்டெயில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மூணு ஆப்ஷன் காட்டும், அது ஆல் இதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம வெத்துக்காலை பொறுத்த வரைக்கும் இதில் நிறைய வகையான கொண்டைகள் இருக்குது. இதில் ரொம்ப இம்பார்ட்டண்டான கொண்டைன்னு பார்த்தீங்கன்னா இந்த கிளி கொண்டையும் இந்த பட்டிடா கொண்டையும் மட்டும்தான் இந்த கண்ணை மறைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு டிஸ்டர்பன்ஸை கொடுக்கறது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிளி கொண்டை ஒரு அளவுக்கு மேலே இருந்ததுன்னா பிரச்சனை கிடையாது. ரொம்ப அதிகமான ஹைட்டு போயிடுச்சுன்னா அதோட டென்சிட்டி குறையும் போது அது பெண்டாக ஆரம்பிக்கும். ஸோ அப்படி பெண்ட் ஆகும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அது வந்து கண்ணை மறைக்கும். ஸோ நம்ம கலர் நம்ம வந்து வெத்துக்காலை பொறுத்த வரைக்கும் இந்த நேர்பார்வைன்றது ரொம்ப முக்கியம். நேர்பார்வைன்றது களமாக இருக்கட்டும், இல்லை நம்ம வீட்டில் திருசலில் இருக்கிறப்ப பெட்டைகளை பார்க்குறதா இருக்கட்டும், இந்த நேர்பார்வைன்றது ரொம்ப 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 முக்கியம். அப்போ வந்து அந்த பார்வைக்கு டிஸ்டர்பாக இருக்குது அப்படின்னும் போது நம்ம கொண்டையை வந்து ரிமூவ் பண்ணுறதுல தவறு கிடையாது. ஸோ இதுக்கு சில முறைகள் இருக்குது. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கொண்டைக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த தேவையில்லாத இடம், எந்த இடம் ரொம்ப பெண்டாக இருக்குதோ அந்த இடத்துல வந்து ரப்பர் பேண்ட் போட்டுருவாங்க. ரப்பர் பேண்ட் போட்டாங்கன்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அந்த கொண்டைக்கு மேல் பகுதியில் ரத்த ஓட்டம் இல்லாமல் அதுவே கருகி அதுவே அந்த பூவே பார்த்தீங்கன்னா தன்னால் விழுந்துடும். ஸோ இந்த ப்ராசஸ் நடக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாத காலம் ஆகும். இது ஒரு முறை அப்படின்னு சொல்கிறத விட இது தவறான முறைன்னு சொல்லலாம். நீங்கள் ஒரு பொதுவாக ஒரு ரப்பர் பேண்ட் எடுத்து நீங்களே உங்கள் விரலில் நல்லா டைட்டாக போட்டுக்குங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் இருங்க, நீங்கள் எவ்வளோ கஷ்டப்படுவீங்கன்னு தெரியும். ஸோ ஒரு ஒரு நிமிஷமும் நரக வேதனை அனுபவிக்கும். அதனால் அந்த மாதிரி பண்ணாதீங்க, அது ஒரு தவறான முறை. இந்த பூவை அறக்கிறதுக்குன்னு ஒரு சில முறைகள் இருக்குது, அந்த முறையை ஃபாலோ பண்ணுங்கள். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறைஞ்சபட்சம் நல்லா பழுக்க டப்னி பார்த்துருங்க. ஒரு சேவலை வந்து நல்லா காலையில் விடிய காலையில் ஒரு எட்டு மணிக்கு உள்ள வெயில் வர்றதுக்குள்ளே நல்லா பழுக்க டப்புனியை பார்த்துட்டு அந்த உடல் அதாவது ஒரு ரெண்டு தண்ணி மூணு தண்ணி பார்த்துருங்க. பதினஞ்சு நம்ம சைடில் இருபது நிமிஷம் இருபது நிமிஷம் பார்ப்போம். உங்கள் சைடில் எந்த மாதிரி நேரமோ இல்லை நீங்கள் எவ்வளோ பார்க்க விருப்பப்படுறீங்களோ சேவலால் எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு பார்த்துருங்க. நல்லா பழுக்க டப்னியை பார்த்துட்டு அந்த உடல் வலியில் இருக்கிறப்போ அந்த வலியோட வலியாக நீங்கள் அந்த கொண்டையை வந்து பிளேடில் கட் பண்ணிடலாம். அதாவது பார்த்தீங்கன்னா புது பிளேடு வாங்கி சேவலை நல்லா பிடிச்சிக்கிட்டு தலைப்பகுதியும் நல்லா பிடிச்சிக்கிட்டு அது வந்து சிலுப்பாத அளவுக்கு பிடிச்சிக்கிட்டு ஒரே ஷாட்டில் கட் பண்ணிவிடுங்க. இப்படி கட் பண்ணிட்டீங்கன்னா வலி வந்து குயிக்காக போயிடும். இதில் ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து நீங்கள் ஷேப்பாக கட் பண்ணணும், அழகாக இருக்கணும் அப்படிலாம் இல்லை. சேவலுக்கு எது கம்ஃபர்டபுள், பார்வைக்கு எது கம்ஃபர்டபுள், அதை மட்டும் பாருங்கள். இதில் இன்னொரு இம்பார்ட்டண்டான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக டப்னி பார்க்கும்போது நம்ம இறை கொடுக்காம தான் பார்ப்போம். ஸோ கொண்டை அறுக்கிறோம் அப்படின்னும் போது நீங்கள் என்ன பண்ணணும்னா, முன்னால் அன்னைக்கு முன்னால், அதாவது நீங்கள் பத்து மணிக்கு கொண்டு அறுக்க போகிறீங்க இல்லை ஒம்பது மணிக்கு அறுக்க போகிறீங்க அப்படின்னா அன்றைக்கி முன்னால் நாலுலேருந்து அஞ்சு மணிக்குள்ளே இறை வச்சு முடிச்சுட்டு ஆறு மணிக்கெல்லாம் நீங்கள் அது குடிக்கிற தண்ணியெல்லாம் எடுத்துருங்க. இறை சாப்பிட்டு ஒரு ஒரு மணி நேரம் மட்டும் தண்ணியை வைங்க, அப்புறம் ரிமூவ் பண்ணிவிடுங்க. ஸோ ஆறுலேருந்து மறுநாள் காலையில் எட்டு மணி வரைக்கும் அந்த சேவல் வயிற்றுல எதுவுமே இருக்கக்கூடாது. மோஷன் எல்லாம் போய் கிளியராக இருக்கணும் சேவல். ஏன் இந்த மாதிரி பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக இந்த ஹியூமனில் ஆப்ரேஷன் பண்ணுறாங்க பார்த்தீங்களா? நார்மலாக உங்கள் ஃப்ரெண்டாக இருக்கட்டும், உங்கள் ரிலேட்டிவாக இருக்கட்டும், ஏதோ ஒரு யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு ஆப்ரேஷன் நடந்திருக்கும். அப்போது என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, டாக்டர் என்ன சொல்லுவாங்கன்னா, முன்னால் வந்து பத்து மணிக்குள்ளே சாப்பிட்டு முடிச்சிடுங்க, அதுக்கு மேலே ஒரு ட்ராப் தண்ணி கூட குடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இதுக்கு ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, ஆப்ரேஷன் தேட்டரில் போகும்போது இன்கேஸ் அவங்க வயிற்றுல உணவு இருந்ததுன்னா அவங்கள அறியாமலேயே மோஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது, உடலுடைய ரத்த ஓட்டம் கம்மியாகும். வயிற்றுல உணவு இல்லைன்னும் போது உடலோட ரத்த ஓட்டம் கம்மியாகும். ஸோ நம்ம கொண்ட அந்த பூ அறுக்கும்போது பிளட்டு வர்றது கம்மியாகும். அதுக்காக தான் வந்து வெறும் வயிற்றுல அறுக்கிறது. நல்லா இறை கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து அறுத்தீங்கன்னா அதிகமாக பிளட் லாஸ் ஆகும். ஸோ அந்த வெறும் வயிற்றுல காலையில் சண்டை பார்த்து முடிச்சுட்டு, சண்டை கூட நம்ம எதுக்கு பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த உடல் வலியோடு இந்த வலி இருக்கட்டும், இந்த வலியை மட்டும் அதுக்கு தனியாக தெரியக்கூடாதுன்றதுக்காக தான் நம்ம அதை பண்ணுறது. இப்போ நல்லா டப்புனி பார்த்து முடிச்சதுக்கப்புறம் முகத்தில் நல்லா அடி வாங்கியிருக்கும், அந்த பெயின் இருக்கும். அந்த பெயினோட பெயினை கொண்டே அறுத்து விட்டிங்கன்னா கிளியர் ஆகிடும் சேவல். அந்த மாதிரி நான் நிறைய வீடியோ இந்த கொண்டை அறுத்தது கூட நான் போட்டிருப்பேன். என்னோடய இன்ஸ்டாலேயும் அந்த மாதிரி வீடியோ இருக்கும், ஃபேஸ்புக்லேயும் இருக்கும். சேம் அதே Spartan warriors Chennai தான். அதில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நிறைய ரீல்ஸ் போட்டிருப்பேன். மேபி இதில் போட்டேன்னா என்னன்னு தெரியல, வாட்ஸ்அப் இது யூடியூப்பில். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு உள்ள ஒரு சில நுணுக்கங்கள் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில சேவல்களுக்கு கொண்டை அறுத்ததுக்கப்புறம் சண்டை கூடிடும், ஒரு சில சேவல்களுக்கு சண்டை குறைஞ்சிடும், இல்லைன்னா சுத்தமாகவே போயிடும். இதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அது வந்து கைராசி அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. நான் ஒரு ஏழு சேவல் கிட்ட பூவை எடுத்திருக்கேன். ஆனால் ஏழு சேவலுமே சண்டை கூடி தான் இருக்குது. நம்மளுடைய பழைய ப்ரீடர்ஸ் ப்ரீடர் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த பதினோரு பன்னெண்டு வயசு சேவல். அதுக்கும் பார்த்தீங்கன்னா அப்படியே கொண்டை வந்து கண்ணை மறைச்சிட்டு இருக்கும் பட்டால. அதுக்கப்புறம் நான் அதை அறுத்தேன் கொண்டையை. ஏன்னா அந்த கொண்டை அறுக்கிற கொண்டை கண்ணு மறைக்கும் போது என்ன பண்ணிச்சுன்னா, தப்பி பார்க்கும்போது பயந்து ஓடிடுச்சு. சேவலும் தெரியல, கிட்டத்தட்ட ஆறு மணிக்கு மேலே ஆயிடுச்சு ஈவினிங்கு. சேவலும் கண்ணுக்கு தெரியல, இதுக்கும் கண்ணு மறைக்குது, எந்த பக்கத்துலலாம் வந்து அடிச்சிட போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு இருட்டாக இருக்கவும் பயந்து ஓடிடுச்சு. அதுக்கப்புறமா எடுத்து கையில் வச்சிருந்து அந்த கொண்டையை ரிமூவ் பண்ணிட்டு டப்புனி பார்த்தோம், சூப்பரான சண்டை இருந்தது. ஸோ இதுவும் ஒரு மைனஸ் பாயிண்ட். ஓடிடுச்சின்றதுக்காக அந்த சேவலை வந்து நீங்கள் ஒரேடியாக அதை வந்து இது பண்ணிடக்கூடாது, இது வேஸ்ட்டு, இது சண்டைக்கு ஆகாது அப்படின்ட்டு. ஸோ எதனால் ஓடுது அப்படின்றத நிறைய பேர் அனலைஸ் பண்ணணும். எப்படி சொல்கிறது, அந்த இடம் அதுக்கு வந்து ஆள் கோச்சால இருக்கிற சேவலாக இருக்கா, இல்லைன்னா அந்த கலர் கோச்சால இருக்குதா, இல்லைன்னா இந்த ஏதோ ஒரு உடல் வலியில் இருக்குதா, உள் ஃபால்ட்டில் இருக்குதா. ஸோ இதெல்லாமே அனலைஸ் பண்ணி தான் நீங்கள் ஒரு சேவலே ரிஜெக்ட் பண்ணணும். சும்மாவே ஓடிடுச்சு அப்படின்றதுக்காக நீங்கள் எல்லாம் வந்து ஒரு சேவலை வந்து ரிஜெக்ட் பண்ணக்கூடாது. ஸோ அதோடைய ப்ராப்பரான விஷயத்தை நீங்கள் கரெக்டாக அனலைஸ் பண்ணணும். ஸோ இப்போ உங்களுக்கு அந்த பூ அறுக்கிறது எப்படின்ற விஷயம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் அந்த ரப்பர் பேண்டு போட்டு கட் பண்ணாமல் இந்த மாதிரி வெறும் வயிற்றுல இருக்கிறப்போ நல்லா பழுக்க டப்னியை பார்த்து அந்த பெயினோட பெயினாக ஜஸ்ட் ஒரு புது பிளேடு வாங்கி ஒரே ஷாட்டில் எந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையில்லையோ அந்த அளவுக்கு கட் பண்ணிவிட்டு எடுத்துருங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு மேலே ஒரு காட்டன் கிளாத் எடுத்து நல்லா வந்து வேஷ்டி துணி மாதிரி நல்லா பியூர் காட்டனாக இருக்கணும். அதை கொளுத்தி அந்த சாம்பலை வந்து அதுக்கு மேலே போட்டு விடுங்க. அதுக்கு மேலே போட்டு விட்டாலே போதும், அந்த பிளட்டு நின்றுடும், சீக்கிரமாக ஆறிடும். நீங்கள் கோகனட் ஆயில் கூட வச்சுட்டு வரலாம். இல்லைன்னா அந்த சாம்பிள்லேயே கொஞ்சம் எண்ணெய் தடவி கூட குழச்சி நீங்கள் தடவலாம், தவறு கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாம் வந்து ஸ்ப்ரே பண்ணிவிடுவோம். இந்த லோரெக்சன் ஸ்ப்ரே எடுத்து பண்ணிவிடுவேன். ஸோ அது ஆன்டிபயோட்டிக் தான், குயிக்காக வந்து ஆற ஆரம்பிச்சிடும். இதில் இன்னொரு சிலர் இருக்கிறாங்க, இந்த அறுத்த கொண்டே மீதி எடுத்த கொண்டையை நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு கேட்பாங்க. இதில் வந்து நிறைய பேருக்கு நிறைய விஷயம் இருக்குது. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த அறுத்த பாகத்தை நாங்கள் சேவல் வாயிலே போட்டுருவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, நாங்கள் வந்து கண்காணாத இடத்துல தூக்கி போட்டுருவோம், மரத்தில் கட்டி தொங்க விட்டுருவோம், அப்படி இப்படி நிறைய சொல்லுவாங்க. நம்ம அறுத்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கவுச்சி வாடை வேற யாருக்கும் படக்கூடாது, மற்ற சேவலுங்க படக்கூடாது அப்படின்றதுக்காக நம்ம வந்து பள்ளம் தோண்டி புதைச்சிருவோம்.
ஓகேங்களா? இதை வந்து ஒரு சிலர் இது இப்படி பண்ணக்கூடாது, அது அப்படி பண்ணக்கூடாது, இதை வந்து திருப்பி சேவல் வாய்க்குள்ளே போட்டுடணும், இது வந்து கிணத்துல போட்டுடணும், இது வந்து கடலில் போடணும் அப்படின்னு நிறைய மூட நம்பிக்கையில் நிறைய பேர் நிறைய சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் மைண்டில் வச்சுக்காதீங்க. இந்த அறுத்த கொண்டையை பள்ளம் தோண்டி கூட புதைச்சிடுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சேவலுடைய சண்டை யார் அறுத்தா கூடுதோ அவங்கள வச்சு தான் அறுக்க வைக்கணும் அப்படின்லாம் ஒரு சிலர் சொல்லுவாங்க. பட் அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. நான் அறுத்த ஏழு சேவலுக்கு அறுத்திருக்கேன், ஏழுமே வந்து நல்லா சண்டை அதிகமாக தான் ஆயிருக்கு. அதோட சண்டையை அது போட்டிருக்கு. பட் குறையில. குறைஞ்சதுன்னா மேபி அதுக்கு வேற ஏதாவது ஒரு பிரச்சனையாக இருக்கும். அப்படி உங்களுக்கு மனசுக்குள்ள ஒரு இந்த பயம் இருக்குது, ஐயோ நம்ம அறுத்து சேவல் சண்டையே விட்டுற போது, ஆல்ரெடி நாலு சண்டை போட்டு பந்தயம் அடிச்சிருக்கு, நம்ம அறுத்து ஏதாவது ஏடா கூடமா ஆயிட்டு சண்டை விட்டுற போதுன்னு சொல்லி பயம் இருந்துச்சுன்னா, அதாவது இதில் எனக்கு நம்பிக்கை இல்லை, பட் உங்களுக்கு நம்பிக்கை இருந்துச்சுன்னா நல்ல சோக்காளிக்கிட்ட போயிட்டு இவர் அறுத்தா நல்லா சண்டை கூடும் அப்படின்னு ஒரு எண்ணம் எல்லாருக்குமே இருக்குதுன்னா அவர்கிட்ட கொடுத்து கூட நீங்கள் அதை ரிமூவ் பண்ணிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா அதோட அகற்ற முறையை பற்றி தான் நம்ம பேசுகிறோமே தவிர இதில் உள்ள இருக்கிற நல்லது கெட்டது ராசி இது அதெல்லாம் நம்ம பார்க்கல. ஸோ இதுதான் முறை. இப்படி அகற்றுறீங்கன்னா சேவலுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. அந்த ஒரு நிமிஷத்தில் அந்த பிரச்சனை அந்த வலி முடி முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் அது ஆற ஆரம்பிச்சிடும். நீங்கள் ரப்பர் பேண்டை போட்டு அதை ரொம்ப கொடுமைப்படுத்தாதீங்க. மேபி இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்ன விஷயமும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவில் பார்ப்போம். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், நிறைய பேர் நிறைய கமெண்டில் இது சொல்லுங்கள் அது சொல்லுங்கன்றாங்க. பட் எனக்கு நேரம் இல்லை. நேரம் இருந்ததுன்னா கண்டிப்பாக நான் எல்லாத்துக்குமே ஒரு நாளில் நாலு வீடியோ கூட போடுவேன். இந்த வீடியோ போடுறதுக்கே நான் ரெண்டு நாள் கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன், டைம் கிடைக்கல. ஸோ உங்களுக்கான கேள்விக்கு பதில் கிடைக்கும். பட் என்னென்னா சரியான நேரத்தில் கிடைக்கிறதா என்னன்றது சந்தேகம். பட் தொடர்ந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் எல்லா சந்தேகங்களுக்கும் விடை இருக்குது. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.